Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சிக்கல் சிங்காரவேலவன் முருகப்பெருமானோட திருக்கோயிலை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஏழாவது படை வீடாக வந்து கருதுகிறாங்க. ஸோ முருகருக்கு மொத்தம் ஆறு படை வீடு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு ஏழாவது படை. இதுவும் வந்து ஒரு மலை மேலே தான் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ கோயிலுக்குள்ளேயே வந்து ஒரு படிக்கட்டு வச்சு அமைஞ்சிருக்குது. ஸோ இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் சிவன் மற்றும் விஷ்ணு பெருமாள் ரெண்டு பேருமே இந்த கோவிலில் வந்து அமைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வந்து சூரபத் பத்மனை அழிப்பதற்காக பார்வதி தேவியிடம் வேல் வாங்கின இடம் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கல் சிங்காரவேலை இந்த ஆலயத்திலேருந்து தான் வந்து சூரபத்மனை அழிக்க வந்து வேல் வாங்கினதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவிலோட தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ விண்ணுலகத்தில் இருக்கிற காமதேனு பசு வந்து அங்கே வந்து பஞ்சம் காரணமாக வந்து அந்த காமதேனு பசு மாமிசத்தை வந்து சாப்பிட்டுடுது. ஸோ அதனால் வந்து ஆத்திரம் அடைஞ்ச சிவபெருமான் வந்து அந்த ப காமதேனு பசுவுக்கு சாபம் வழங்குறார். ஸோ அதனால் வந்து அந்த காமதேனு பசு ரொம்ப வந்து வருத்தத்துடன் இருக்குது. அது இறைவனுக்கிட்ட போய் மனம் இறங்கி எனக்கு வந்து நீங்கள் அருள் புரியுங்க, இந்த சாபத்துலேருந்து வந்து விடுபடுறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு சிவபெருமான் என்ன ச சாபம் விமோச்சனம் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை மனம் உண்டு அங்கே பூலோகத்தில் இருக்குது. ஸோ அந்த தலத்தில் உள்ள குளக்கரையில் போய் நீங்கள் வந்து நீராடி வந்துன்னா உங்கள் சாபம் நீங்குன்றது அருள் புரிகிறது. ஸோ அதே அந்த இடமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கல் சிங்காரவேலன் ஆலயம் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.